குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறாங்க. இவனுக்கு அந்த குழந்தை பிடிக்கல, எப்படியாவது விட்டு வந்து சொல்லி மூணு வயசு பையன் பக்கத்துல விட்டு வந்தார். காரில் ஏற்றிட்டு போய் இவர் வர்றக்குள்ள அவன் வீட்டில் முன்னுக்கு வந்து நிற்கிறேன், வாங்கிட்டு அடி அப்படின்ட்டு பிரமிச்சு போனார். எங்கிட்ட நம்ம கூட வழி சந்து தெரியாமல் தெரிஞ்சு வந்துட்டானே, விடக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் பக்கத்தூர்ல விட்டு வந்தார். கடந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அதே போல வழக்கம் போல வர்றவங்களே வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். பிரமிச்சிட்டார், இனி இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லா சந்தும் பொந்தும் அவனுக்கு அடையாளம் தெரியாத மாதிரி ஓட்டி போய் பக்கத்து சிட்டி டவுனுக்குள்ளே விட்டுட்டு வந்துட்டார். ஒரு சந்து மார்க்கெட்டுக்குள்ளே வழக்கம் போல விட்டுட்டு வீட்டுக்கு போன் அடிச்சார். இவருக்கு வர்ற வழி தெரியல, இவருக்கு காணாம போயிட்டார். போன் அடிக்கிறார் வீட்டுக்கு, ஏம்மா வந்துட்டானா? அவன் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு நினைச்சல்ல வந்திருப்பல்ல, சரி அந்த கழுதிட்ட கொடு, அட்ரஸ் கேட்கணும், எனக்கு வர்ற வழி தெரியல அப்படின்னு அவன் அட்ரஸ் சொல்லியிருக்கான். அந்த அளவுக்கு மயிலே மயிலேனா இறகு போடாது. ஆமா சார், அதுக்கு தமிழ் தெரியாது. ஏண்டா இப்படி அக்க போற, ஏண்டா வாயை திறந்தா உங்களுக்கு உடம்புறம் கொழுப்பாடா, இப்படியா இருப்பீங்க உங்க வயசெல்லாம்? வாழ்க்கையில் நிறைய நான் மேடு பள்ளங்களை பார்த்தவன். ஏன் கண்ட்ரக்டா இருந்தீங்களா அப்படின்ற அதுக்கு ஒரு வழி அப்படி சொல்லாங்க தம்பிகளா, நக்கல் பண்ணுங்க, ஜாலியா இருங்க, அதே ஜோலியா இருக்காங்க. ஏங்க ஒன்று சொன்னால் நீங்கள் கோவிக்க கூடாது, திட்டக்கூடாது, சும்மா சொல்லு. என்ன நான் கர்ப்பமாக இருக்கேன், இவ்வளோ சந்தோஷமான விஷயத்தை ஏன்டி இப்படி துக்க செய்தி மாதிரி சொல்லியிருக்கேன்? சந்தோஷமான விஷயம் தானே, பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது பாராட்டுறீங்க. நான் காலேஜில் படிக்கும்போது எங்கள் அப்பாட்ட சொல்லி அடிக்க வந்தார் அப்படின்னு. என்னடி சொல்கிற? ஆமாங்க, இப்படித்தான் ஸ்கூலில் சொல்லி எங்கள் அம்மா வேறு அடிக்க வந்துச்சு, நீங்கள் ஏதாவது அடிக்காம விட்டுருக்கீங்க, நான் அடிக்க மாட்டேன், உன்னை தூக்கி போட்டே மிதிப்பேன்னு சொல்லி மிதிச்சிருக்காரு. அதான் என்ன இதெல்லாம் எங்கே கேள்விப்பட்டிருக்குமா? அது மாதிரி பேர் டவுனுக்குள்ள வந்தாங்க கிராமத்தாளுங்க. இப்படி பார்த்துட்டு ஒரு பில்டிங்கை பார்த்து, ஏ எப்போ தீப்பெட்டி அடிக்க வச்ச மாதிரி எந்த பில்டிங் வாரியா அப்படின்னு இருக்கான். அதில் ஒருத்தன் யார் பயங்கரமான கிராமத்தாளாக இருக்காங்க, கோமணத்தோடு வந்திருக்காங்க, இவங்களை ஏமாத்திருன்னு சொல்லி, ஓ கட்டட ஓனர் நான், என்னை கேட்காம நீங்கள் பார்த்தீங்களா? எத்தனை மாடி பார்த்த? எங்க பதினஞ்சு மாடி தான். பதினஞ்சு மாடியா பார்த்தா ஒரு மாடிக்கு நூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்துட்டு போ. கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அச்சி சபாஸ், அவனை ஏமாத்தி விட்டான். என்ன நான் இருபது மாடி பார்த்தேன், பாஞ்சு மாடிக்கு தான் காசு கொடுத்தேன் அப்படின்ட்டு. போனோன்னா உட்காந்தார் டாக்டர். உட்கார் தம்பி, சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க. சைக்கிள் ஓட்டும் போலாம் தலை சுத்து டாக்டர். என்ன அநியாயம், சைக்கிள் ஓட்டும் போது வீல் தானே சுத்தணும், என்ன தலை சுத்துன்றீங்க? அவன் அவன் படிச்ச படிப்பு ஊருக்காக போயிட்டு இருந்திருக்கேன் எல்லாம் பாலைவனத்தில் அரசர்கள் எல்லாம் தளபதியெல்லாம். அப்போ ஒரு அறிவிப்பு, தளபதிகளை எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒரு கெட்ட செய்தி காத்திருக்கு. முதல்ல எதை சொல்ல அப்படின்னு, முதல்ல கெட்ட செய்தி சொல்லுங்க அப்படின்னு. சாப்பாடு ஊரா தீந்து போச்சு, நீ சாப்பிட்றதுக்கு குதிரை சாணி தான் இருக்கு. சரி நல்ல செய்தி சொல்லுங்க, குதிரை சாணி நிறையா இருக்கு அப்படின்னு இருக்கான். அது சாப்பிட்டு என்ன செய்ய முடியும்? அதனால எத்தனை வருஷங்கள் கிராமத்தில் ஒரு கோழி பண்ணை வச்சிருக்கார். இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஒரு நாலு பேர் கோட் சூட்டு போட்டு வந்தோடனே ஒரு ஒரு அதிகாரி வர்றாங்க. மூணு பேர் வந்து கோழிக்கெல்லாம் என்ன போடுறீங்க, பெருமையா இருக்கட்டும்னு சொல்லி பாதாம் பிஸ்தா முந்திரி சப்புன்னு இருக்குனாங்க. ஏண்டா மனுஷனுக்கே சாப்பாடு கஞ்சிக்கலாம் கிடைக்கும், கோழிக்கு பாதாம் பிஸ்தாவா, வாடா அஞ்சு வருஷம் உள்ள உட்கார வச்சாங்க.
ரீல்ஸ் ஆகி வந்தேன், மறுபடியும் கோழியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அதே மாதிரி மூணு அதிகாரி கோட் சூட்டோட வேற மாதிரி எங்கெங்க பச்சை தண்ணி வைப்பேன், அது வாட்டு குடிச்சிட்டு போகும். நாங்கள் புழு கிராஸ்ல வந்துருக்கோம்டா, கோழியில வதைக்கிறியா, மறுபடியும் அடி அஞ்சு வருஷம். மறுபடியும் வந்தான், கோழியை பார்த்துருக்கேன், மூணு அதிகாரி. அப்பா கோழியில இருக்க என்ன போடுறீங்க? மிரண்டான், அரண்டான், உருண்டான் ஆரம்பிச்சான். ஐயா நான் ரொம்ப செய்ய மாட்டேன், காலை அஞ்சே முக்காலுக்கு ஒவ்வொரு கோழியா எழுப்புவேன், கோழிகளா எந்திரிங்க எந்திரிங்க சொல்லி அது கையிலே ஒரு ரூபாய் கொடுத்து நீங்களே கடையில ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க. ஒரு வீட்டுக்குள்ள மூணு பேர் திருட போறாங்க. திருட போயிட்டு திருடிட்டு வெளியே வரணும். ஓனர் வெளியே கட்டில போட்டு படுத்திருக்காரு. சத்தம்லாம் வரணும். முதல் மட்டார் மட்டார் பாத்திரம் உருண்டுச்சு. இவர் கட்டில இருந்து என்ன அங்க சத்தம்? அவன் ரொம்ப விவரமா உங்களை மாதிரி மிமிக்ரி ஆர்டிஸ்ட் போல ஓ பூனையான்னு படுத்துட்டான். ரெண்டாவது ஆள் வந்தவன் கதவு வரைக்கும் வந்துட்டான். டம்முன்னு கதவுல சத்தம். மறுபடியும் என்ன அங்க சத்தம்? மூணாவது ஆள் அப்படியே பம்முனாப்புல வந்தான். வெளியே வரைக்கும் வந்துட்டான். இந்த ஆள் வெளியே படுத்திருந்ததை பார்க்கல ஓனர். கட்டில தட்டிட்டா என்ன சத்தம்? நான் தான் பூனை அப்படின்னு இருக்கான். அட கேனை அப்படின்னு ஓட்டு அவனை அடி அடின்னு அடிச்சு. ஏன்னா திருட போறப்ப எல்லாருக்கும் அந்த ஆசை வரும்.